ஆதிபராசக்தி அருள் புரிவாய்.
ஆதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னையே மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். அன்னையே மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய் தாயே.
ஆதிபராசக்தி அருள் புரிவாய். அன்னையே மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். அன்னையே மீனாட்சி காட்சி தந்து அருள்வாய். ஆதிபராசக்தி அருள் புரிவாய்.
இயலிசை நாடகம் தன்னை கொடுத்தாய் அம்மா. இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய். இயலிசை நாடகம் தன்னை கொடுத்தாய் அம்மா. இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய். அனுதினம் உன்னை பாட அம்மா.
அனுதினம் உன்னை பாட அம்மா.
அனுதினம் உன்னை பாட வரம் கொடுப்பாய் அம்மா. அன்பு மகள் என்னை ஆதரிப்பாய் அம்மா. அன்பு மகள் என்னை ஆதரிப்பாய் அம்மா. ஆதிபராசக்தி அருள் புரிவாய் தாயே. திக்கட்டும் எனது புகழ் பரவட்டும். திக்கட்டும் எனது புகழ் பரவட்டும். உனது நிலை உயரட்டும். ஓம்கார நாதமிது.
திக்கட்டும் எனது புகழ் பரவட்டும். உனது புகழ் உயரட்டும். ஓங்கார நாதமிது.
செந்தமிழில் உனது புகழ் பாடிடவே. செந்தமிழில் உனது புகழ் பாடிடவே. வரமருளும் ஆதிபராசக்தி அருள் புரிவாய், அருள் புரிவாய், அருள் புரிவாய். பாட்டும் பாரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்ல பயன் தரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்கள் முன்னால் நிற்பது இதோ உங்களது ஏலகண்ணி ஆகட்டும். சந்தனப்பு மகாராஜாவுக்கு மகளாக பிறந்து சீரும் சிறப்புமா வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். நம் ஊர் அம்மனை வணங்கிவிட்டு பின் கதைக்கு செல்வோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயே. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயே.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே,
ஆயிர கண்கள் உடையவளே, ஆலயத்தில் கலைமகளே,
கடை கண்ணாலே காத்தருள்வாய், காலமெல்லாம் பார்த்தருள்வாய். கடை கண்ணாலே காத்தருள்வாய், காலமெல்லாம் பார்த்தருள்வாய்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
அன்னை உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா உந்தன் பொன்மடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்மடியில் அனுதினமும் சரணடைவோம்.
ஓ தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வம் அம்மா. வந்து வரம் தந்தருள்வாய் எங்கள் குல தெய்வம் அம்மா.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி, துணை நீயே மகமாயி, துணை நீயே மகமாயி. இப்படிலாம் இருந்துட்டாலும் கூட அண்ணா கொஞ்சம் சவுண்ட் வச்சு ஹலோ
மேடம் மைக் கொஞ்சம் வச்சுங்க.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் அப்படியே ஏற்றிடுங்கண்ணா.
எல்லா மைக் அப்படியே
இன்றைய வெள்ளிக்கிழமை நந்தவனம் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி என்னோட தோழி பெண்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம நந்தவனத்துக்கு போவோமா?
நம்ம நாங்களா?
ஆமாங்க. நீங்கள் 4 பேர் இல்லைன்னா நந்தவனம் போக முடியுமா?
ஓஹோ,
அப்படி போக முடியாது. இருந்தாலும் இந்த ஊர் மேடை அமைச்சு கொடுத்தவங்களுக்கும் ரஞ்சித் அண்ணா வந்து ஒரு 12 குடும்பத்துக்கு
ஆ
வாழ்க்கை கொடுத்துருக்காருன்னு கூட சொல்லலாம்.
ஆ ஆ
அப்படி இல்லைனாலும் ஒரு 12 குடும்பத்துக்கு சோறு போட்டிருக்காருன்னு கூட சொல்லலாம்.
ஆ ஆ
என்ன வேணாலும் சொல்லலாம். அதனால ஊருக்காரவங்களுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி ஒரு நன்றியை சொல்லிடுவோமா?
ஆ.
ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே, மேடை அவர் கொடுத்தார் நான் பாடல் பாடுகிறேன். நன்றியின் ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே, மேடை அவர் கொடுத்தார் நான் பாடல் பாடுகிறேன். நன்றியின் ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன்.
ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே, மேடையார் கொடுத்தார் நான் பாடல் பாடுகின்றேன்.
சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும், சங்கீதத்தை கேட்டு நின்றால் துள்ளும் பசு பால்வார்க்கும். சங்கீதங்கள் பாடி வந்தால் தாவரங்கள் பூ பூக்கும், சங்கீதத்தை கேட்டு நின்றால் துள்ளும் பசு பால்வார்க்கும். சங்கீதம் தான் இல்லை என்றால் வாழ்வு ஒரு வாழ்வல்ல, தண்ணீர் மட்டும் இல்லை என்றால் ஆறு என்ற பேரல்ல, நாதம் ஒன்று இல்லை என்றால் நான் இங்கு நான் அல்ல. ஏழு
ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே, மேடையார் கொடுத்தார் நான் பாடல் பாடுகின்றேன்.
மேடை வானமலை பாட்டு பாடும் பூமி நின்று கேட்கத்தான், தென்றல் ஒன்று பாடி செல்லும் செடி கொடி கேட்கத்தான். வானமலை பாட்டு பாடும் பூமி நின்று கேட்கத்தான், தென்றல் ஒன்று பாடி செல்லும் செடி கேட்கத்தான், நதி ஒன்று பாடி செல்லும் ரெண்டு கரை கேட்கத்தான், சின்ன குயில் பாட வந்தேன் ஏழை மக்கள் கேட்கத்தான், சங்கீதமும் சந்தோஷமும் எல்லோரும் வாழத்தான். ஏழை
ஏலேலங்குயிலே அடி ஏலேலங்குயிலே,
மேடை அவர் கொடுத்தார் நான் பாடல் பாடுகிறேன். நன்றியின் ஈரமே கண்களை மீறுமே, நான் கண்ணீரில் நின்று ஆனந்தம் கொண்டு கச்சேரி செய்கின்றேன். லா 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 லா
லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா லா.
லா லா. இப்படிலாம் இருந்துட்டாலும் என் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்குங்க.
இருக்குதா?
அந்த ஆசையை சொல்லணுமா இல்லையா?
சொல்லித்தான் ஆகணும். விசில் வராம.
எல்லாத்துக்குமே இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஆசை. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மையொன்றை மறைத்து விட்டேன், சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மையொன்றை மறைத்து விட்டேன், சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா, நல்லவன் என்று உன்னையே நினைத்தேனே, உண்மை அறிந்து துடித்தேன் நான் தானே. போட்டதென்ன வேஷம், இனி போதும் போதும் மோசம், நான் சொன்ன சம்சாரம் எந்த சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, பன்னீரிலே ஆயிரமே.
நெஞ்சையல் பாடலிலே என்னை எள்ளி கொடுத்து விட்டேன், நல்ல இசை தேடலிலே வேறெதைய மறுத்து விட்டேன். நெஞ்சையல் பாடலிலே என்னை எள்ளி கொடுத்து விட்டேன், நல்ல இசை தேடலிலே வேறெதைய மறுத்து விட்டேன். என்னுடைய சங்கீதம் நீ, ஓய் உன்னுடைய சாரீரம் நான். அல்ல அல்லத்தான் அமுதம் குறையாது, சொல்ல சொல்லத்தான் அமுதம் வலியாது. சிந்து தமிழ் கல்லு உன் கண்ணில் உள்ள கல்லு, என்னாலும் என்னாதம் உன்னை நீங்காது. இனி காலந்தோறும் ஓயாத ஆராதனை,
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே,
நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. இன்னார்க்கு இன்னார்தான்
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதையா.
கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் ஐயா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதையா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. இப்படியெல்லாம் மனசுக்குள்ள ஆசை இருந்தாலும் எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துருச்சுங்க.
வந்துருச்சானே?
ஆமாங்க, அந்தந்த வயசு வந்து அந்தந்த வயசுல கல்யாணம் பண்ணிடணும்ல. அதனால இந்த நம்ம ஒரு கோயில்ல போய் மீனாட்சி அம்மன் கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
சரி, தாராளமா.
பண்ணிக்கலாமா? தெம்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்ப சொல்லம்மா ஏன் கண்ணம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. தெம்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்ப சொல்லம்மா ஏன் கண்ணம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. நான் என்ன சொல்ல வார்த்தை எதுவும் சிக்கவில்லை, நல்ல கையில் வெள்ளி கால நாங்க மாத்த போறோம்மால.
தென்மதுரை சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், ஏன் கல்லாமா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம்.
தெம்மதுர மாலை மயக்கத்துல மாமே வீட்டுல வேலை நான் பார்த்து போவேன் ரூம்ல.
ஆ ஓஹோ, ஏ ஏ ஏ ஏ.
பால நான் கொடுத்தா மாமே வாங்கல, பார்த்த பார்வையில எதுவும் தோணல.
மேனியத்தான் ஒன்னாக அரவணைச்சான், சொன்னா சூறாவளி வேகந்தான். கண்மூடி இருக்க வச்சான், உள்ளூர சிலிர்க்க வச்சான், சொன்னா சரசத்துல ராஜந்தான். சொக்குது கண்ணு ஒண்ணுன்னா போடுது ஒரு கோலந்தான். நான் எண்ணி எண்ணி பார்த்தேன், இனிமேல சொல்ல மாட்டேன்.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், ஏன் கண்ணம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம்.
மாலை நேரத்துல வைகை ஆத்துல நான் தான் நீராட யாரும் பார்க்கல. மஞ்ச கிழங்கெடுத்து அரைச்சேன் கல்லில், எடுத்து நான் பூச என்னால் முடியல. அலறவன் கேட்டதம்மா, அள்ளி முகம் வேர்த்ததம்மா, வந்த ராஜன் அவன் யாரம்மா? சந்திரனை போல வந்து இந்திரனை போல நின்னு அங்கங்க சரசாயிட்டான் மாமந்தான். நாங்க ரெண்டு பேரும் சிரிச்சோம், அப்புறம் ஒன்னா சேர்ந்து குளிச்சோம்.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், அழகண்ணம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம்.
நான் என்ன சொல்ல, வார்த்தை எது சிக்கவில்லை. நல்ல கையில் வெள்ளி கால நாங்க மாத்த போற மாலை. தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம், என் கண்ணம்மா சொல்லாம அள்ளி கொள்ளுவோம். இப்படிலாம் எனக்கு ஆசை இருந்தாலும் இன்றைய வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகணும், ஆடி பாடி விளையாடணும். இவ எப்ப வந்தாலும் அடிமடியில கையை வச்சுக்கிட்டே தான் ஆல் ரைட் ஆல் ரைட்டுன்னு வருவா.
சரி.
சரி, அவளை எதிர்பார்ப்போமா? சின்ன பொண்ணு.
எதிர்பார்ப்போம். சின்ன புள்ள மல்லிகாவா? பெருமாயா மல்லிகாயா? மல்லி.